At next, I request our winner Ali Manan to give some words to us.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்களுடைய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியினுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற என் அன்பு பாசத்துக்குரிய தம்பி, இந்திய தவ்ஹீத் ஜமாத்தினுடைய மாநில செயலாளர் தம்பி யாசர் அரபாத் அவர்களை அன்புடன் உங்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நேரத்தில் தம்பியை பற்றி சொல்லி ஆகணும். அதாவது காலையில் நம்ம எந்திரிச்சதுலேருந்து இரவு வரைக்கும் எந்த ஒரு சமூக பணியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவருடைய வேலையை விட்டுட்டு அந்த ஒரு பிரச்சனை முடிக்காமல் அவர் வந்து தூங்க மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு இந்த கம்பத்தில் ஒரு சிறப்பாக ஒரு சேவை செய்தது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் எங்கே ஒரு நம்ம அவருடைய அமைப்பில் இருந்தாலும் சரி பல நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிருக்கார். இப்போ கூட காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நேற்று நடந்த ஒரு சின்ன பிரச்சனை, காலையிலேருந்து அவருக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. அந்த பிரச்சனை இப்போ போய் அவரை முடிக்கணும். வந்தது அதாவது ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போய்க்கிருக்கோம் வைங்க, ஒருத்தரை பார்த்து நம்ம சிரிச்சாவே வந்து அது ஒரு பெரிய தர்மத்துக்கு சமம். தர்மம் செய்யக்கூடிய விஷயம் அந்த விஷயம். அதை மட்டும் அந்த விஷயத்தில் வந்து நம்முடைய யாசர் அரபாத் அவர்கள் மிக சிறப்பாக பண்ணிக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புறா கூட அளவுக்கு இங்கே வந்து நீங்கள் ஒரு பள்ளியாசலை கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து சொர்க்கத்தில் ஒரு பெரிய மாளிகை நான் கட்டித்தரேன்னு அல்லாஹ் சொல்கிறேன். நீங்கள் கூட நினைக்கலன்னா புறா கூட அளவுக்கு ஒரு பள்ளியாசல் அப்படின்னா உள்ள புறா மட்டும்தான் போக முடியும், மனிதன் வந்து எப்படி உள்ளே போய் தொழுக முடியும் அப்படின்னு நினைக்கலாம். அந்த புறா கூட அளவுக்கு அப்படின்னா ஒரு பள்ளியாசை கட்டுறோம்னு வைங்க, அது ஒரு பூட்டு வாங்கி கொடுக்குறது, இல்லை ஒரு பாய் வாங்கி கொடுக்குறது, இல்லை ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் செஞ்சால் கூட அதுவே நீங்கள் ஒரு பெரிய பள்ளிவாசல் கட்டுறதுக்கு சமம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறேன். கம்பத்தில் வந்து ஒரு பெரிய பள்ளிவாசல், மக்கா பள்ளிவாசல் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சு இப்போ ஒரு வேலை நடந்துக்கு இருக்குது. அந்த ஒரு பள்ளிவாசலை மிக சிறப்பாக கட்டுறதுக்கு முழு முயற்சி எடுக்கிற நம்ம யாசர் அரபாத் தம்பி அவர்கள், உங்களுடைய வாழ்த்துக்கள் கண்டிப்பாக வேணும், பிரார்த்தனை கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தம்பி பேசும்போது ஒரு அருமையான விஷயம் நேரத்தை பற்றி சொன்னார்.
இஸ்லாத்தில் நேரங்கிறது வந்து ஒரு கரெக்டாக அந்த நேரத்தை தவறாமல் நம்ம வந்து பண்ணணும். அது நம்ம அதாயி CUMBUM அதாயி அரபிக் கல்லூரி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அதாயி கல்வி குழுமம் வந்து சரியாக செஞ்சுட்டு இருக்காங்க. 7:30 மணின்னு சொன்னால் கரெக்டாக 7:30 மணிக்கு எல்லாமே வந்து நின்றீங்க. இப்போ ஒழு செய்கிறத கூட வந்து நம்ம ஒழு செய்கிறோம்னு வைங்க, ஒரு தடவை செய்யலாம், 2 தடவை செய்யலாம், 3 தடவை செய்யலாம். அந்த 3 தடவைக்கு மேலே 4வது தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பெரிய குற்றம் செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி இஸ்லாத்தில் இருக்குது. ஏன் அப்படி நம்ம ஆற்றுல வந்து பண்ணுறோம், ஒழு செய்கிறோம் வைங்க, தண்ணி வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இப்போ ஆற்றுல பண்ணுறோம்னா நம்ம தண்ணி வேஸ்ட் ஆகணும் இல்லை இல்லை, அது மாதிரி போகிற தண்ணி தானே. அதில் எதுக்கு நம்ம இவ்வளவு ஒரு 4வது தடவை பண்ணுறது வந்து எவ்வளோ இவ்வளோ பெரிய குற்றம்னு நம்ம இஸ்லாத்தில் சொல்கிறது அப்படின்னா, அந்த நேரத்தை நீ வீணடிக்காத. 3 தடவை செஞ்சு ஓல் செஞ்சுட்டியா, 3 தடவை கரெக்டாக செஞ்சிடணும். செஞ்சுட்டு நீ போயிரு. அந்த 4வது தடவை செய்யும் போது உன்னுடைய நேரம் வீணடிக்குது, அதனால் நேரத்தை வந்து நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இஸ்லாம் சொல்லுது. அந்த நேரத்தை வந்து நம்ம அதாயா கல்விக்குழுவும் சரியாக பயன்படுத்துகிறது. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு 3-4 பேருக்கு நான் வந்து நன்றி சொல்லணும். அதாவது வந்து உத்தமபாளையத்தில் இப்பொழுது பட்டமளிப்பு விழா நடந்துச்சு. உண்மையிலே மிக சிறப்பான ஒரு பட்டமளிப்பு விழா. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அந்த பட்டமளிப்பு விழா வந்து மிக சிறப்பாக வந்து செஞ்சிருந்தாங்க. அந்த பட்டமளிப்பு விழாவில் வந்து நம்மளுடைய அதாயி கல்வி குழுமத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அஜர்த் அவர்கள் AM Mohammed Nisar Fazil Jamali அவர்கள் உண்மையிலே ஒரு சிறந்த தலைமை பண்பு. அவ்வளோ பெரிய ஒரு பட்டமளிப்பு விழாவில் ஸ்டேஜுக்கு மேலேயே வரல, அவர் கீழே நின்று எல்லாத்தையும் வரவேற்று உண்மையிலே இப்போ நான் போகும்போதெல்லாம் வந்து கையை பிடிச்சி ரொம்ப உண்மையிலே பரவாயில்ல, கம்பத்தில் வந்து மிக சிறப்பாக நீங்கள் பண்ணிக்கிருக்கீங்க, இது தமிழ்நாடு முழுவதும் உங்களுடைய பயணம் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொன்னார். உண்மையிலே வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஒரு தலைவர் வந்து நம்மள்ட்ட இவ்வளோ தூரம் பேசுகிறார் அப்படின்னா இது அந்த தலைமை பண்புக்கு பிடிக்கிற ஒரு மரியாதை. அந்த அவருக்காக அவருடைய வாழ்க்கையில் இன்னும் அவர் பல வெற்றிகள் பெறணும்னு நம்ம அனைவரும் சார்பாக நம்ம துவா பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முகமது அலி ஜின்னா அவர்கள், உத்தமபாளையம் அதாயி கல்லூரியினுடைய முகமது அலி ஜின்னா அவர்களுக்கும், அவருடைய மருமகன் காஜா மொயின் அதாயி ஆலி புலாலி அவர்களுக்கும், அவருடைய மகன் முகமது அக்ரம் ஆலி மதாயி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த A to Z சொல்லி பார்த்தீங்களா, கடைசியில் சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் நம்ம அஜர்த்து வந்து சாப்பாடு சாப்பிடாம நீங்கள் போயிடக்கூடாது அப்படின்னாரு. அங்கே சாப்பாடு போய் அங்கே சாப்பிட்ற டயத்தில் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய பிள்ளைகள் மாணவர்கள் உண்மையிலே மிக சிறப்பாக அந்த ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சாப்பாடு விளம்பரத்துலேருந்து நான் கூட எல்லார்ட்டையும் கேட்டு சாப்பிடலாண்டு, இல்லை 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 நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் சிறப்பாக வந்து கவனிச்சிங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து அடுத்து நம்மளுடைய யாசர் அரபாத் உங்களுக்கு முன்னாடி வந்து பேச இருக்கார். அவருடைய பேச்சை நீங்களும் நானும் மிக ஆவலுடன் கேட்க இருக்கிறோம். அதற்கு வழிவிட்டவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, sir. Thank you.